ஓம் அருணகிரிநாத திருவடிகளே சரணம். ஓம் ஆறுமுகம் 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 என்ற ஊதி ஆதமணி மாதவர்கள் பாதமலர் சூடும்படியாக பதமே துணைய என்று நாளும் ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசனென வானமுட என்று மோதும் ஏழைகள் வியாகுலமி தேவனதி நாவினுனை ஏவர் புகழ் வான்மறையும் என் சொல்லாதோ. நீருபடு மாலை பொரு வேண்டியவர் வேளாணி நீலமயில் வாக உமை தந்த வேலே நீசகட மோடனது தீவினையெல்லாம் அழிய நீடுதலில் வெல்விடும் அடங்க வேளா சீறி வரும் மாலை உனை நாவினுனை மாலை முக தேவதுணை வாசிகரி அண்டகூடும் சேரும் அழகா பழனி வாய்க்குமரா ஏரம்ம தேவர் பரதா முருக தம்பிரானே தேவர் பரதா முருக தம்பிரானே தம்பிரானே முருக தம்பிரானே தம்பிரானே முருக தம்பிரானே.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
Sarvam TV நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம tiruvannamalai மாவட்டம் Devanampattu கிராமத்தில் இருக்கோம். இந்த Devanampattu கிராமத்தில் இருக்கக்கூடிய தேவகிரி மலைக்கோவிலில் இருக்கோம். இந்த கோவிலோட ஸ்தல சிறப்பையும் ஸ்தல வரலாற்றையும் நம்மளுடைய சந்தோஷ் குருக்கள் அவரிடம் கேட்டு தெரிஞ்சுப்போம். அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா?
வணக்கண்ணா. நல்லா இருக்குண்ணா.
ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம். ஆனால் அந்த Devanampattu முருகர் இந்த கோயிலுடைய ஸ்தல சிறப்பு என்ன?
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கோயிலுக்கும் நம்ம நட்சத்திரகிரின்னு சொல்லக்கூடிய வில்வாரணி முருகர் கோயிலுக்கும் வந்து நேரடி தொடர்பு இருக்குது.
ம்
ரெண்டுமே சமகால கோயில். இதுவும் அதுவும் பார்த்தீங்கன்னா நேர் கோட்டில் இருக்குது. இப்போது நீங்கள் லட்சுமி நரசிம்மர் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா பரிக்கல், நம்ம பூவரசங்குப்பெல்லாம் ஒரே நேர்கோட்டில் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்.
அந்த மாதிரி முருகன் கோயிலில் ஒரே நேர்கோட்டில் இருக்க கோயில்னு பார்த்தீங்கன்னா இந்த தேவகிரி முருகனும் அந்த நட்சத்திரகிரி முருகனும் ஒரே நேர்கோட்டில் இருக்காங்க.
ம்
ரெண்டுமே சமகால கோயில். அதாவது நம்ம அந்த தக்ஷ யாகம் நம்ம அங்கே அந்த ஸ்தல வரலாறு முழுசாக பார்த்துருப்போம்.
ஆமாம்.
அதில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சப்த ரிஷிகள் சாப விமோச்சனத்துக்காக உட்காந்து தவம் பண்ணும்போது அவங்க இந்த இடத்துல வந்து முருகப்பெருமான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து சிவ பூஜை செய்கிறார். நட்சத்திரகிரியில் சிவ பூஜை பண்ணுறாரு.
சிவபூ
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தவம் பண்ணுறார். முருகப்பெருமான் தவம் செய்யக்கூடிய திரு திருத்தலம்.
திரு
அதாவது உலக நன்மைக்காக உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் சிறப்பாக இருக்கணுன்றதுக்காகவும், ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுக்கு பிரம்மகத்தி தோஷமே பிடிக்காம பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆகணுன்றதுக்காகவும் இந்த இடத்துல உட்காந்து தவம் பண்ணுறாரு. முருகனே தவம் பண்ணுறாருன்னு உடனே அந்த யாகத்தில் கலந்துக்கக்கூடிய தேவர்கள் எல்லாரும், தேவாதி தேவர்கள் எல்லாரும் வந்து இந்த இடத்துல சிவபெருமான் நோக்கி முருகப்பெருமான் தவம் பண்ணுறாரு. முருகப்பெருமான் நோக்கி தேவர்கள் மொத்த பேரும் தவம் பண்ணதால தான் இந்த இடத்துக்கு பேர் தேவகிரி அப்படின்னு பேர். இப்போ நாளடைவில் பார்த்தீங்கன்னா தேவகிரியாக இருந்து தேவகிரி மலை அப்படின்னு மாறி, அப்புறம் தேவதான பட்டின்னு மாறி, அப்புறம் இப்போ Devanampattu அப்படின்னு இப்போ இருக்கு.
மலை வந்திருக்க பேர். இப்போ தேவர்கள்லாம் வந்து இங்கே தவம் பண்ணனால தேவனாம்பட்டுன்ற பேர் இருக்கு.
முருகப்பெருமான் வந்து சிவன் பெருமான் நோக்கி தவம் இருந்தாரு. அதுக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கான தவம் முருகப்பெருமான் தவம் இருக்கான்னா அதுக்கு என்ன காரணம்?
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம நட்சத்திர கோயிலில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கீழே சுயம்பு லிங்கமாக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் சுயம்பு லிங்க வடிவில் முருகப்பெருமான் சிவசுப்பிரமணியராக இருக்கார்.
ஆமா.
இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சண்முகராக இருப்பார். அங்கே ஒரு முகத்தோட முருகன் இருப்பார், இங்கே ஆறு முகத்தோட இருப்பார்.
ம்.
ஆறுமுக சுவாமி அங்கே அருள் பாலிக்கிறாரு. அங்கே எப்படி கீழே சிவலிங்கம் இருக்கோ அதே மாதிரி இங்கே சக்தி ரூபமாக இருக்கக்கூடிய வேல் இருக்கும். அதாவது சிவ சக்தி ரூபமாக முருகப்பெருமான் இருக்கார்.
சிவ
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிவரூபமாகவும் இந்த பக்கம் சக்தி ரூபமாகவும் காட்சி கொடுக்குறாரு. இந்த தலத்துடைய தனி சிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்த முருகப்பெருமான் தவத்திலிருந்து கண்ணை திறக்கும் போது தேவர்கள் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அப்போது அந்த கண்ணை திறக்கும் போது தேவர்கள் எல்லாரும் உட்காந்து தவம் பண்ணுறது பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இப்போ நம்மளே வந்து நம்ம எதிர்பாராத நேரத்தில் நமக்கு பிடிச்சவங்க, வேண்டப்பட்டவங்க, தெரிஞ்சவங்க எல்லாரும் ஒரே இடத்துல அசம்பிள் ஆகி நம்மளை வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அது கண்ணை திறந்த உடனே பார்த்தா எல்லாரும் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் கூட இல்லாமல் எல்லா தேவர்களும் இருந்து தவம் பண்ணது பார்த்தோன்னே கண்ணை திறந்த உடனே சந்தோஷப்படுறார்.
ஓ சந்தோஷமா தான் இருக்கு.
சந்தோஷப்பட்டு உங்களுக்கு என்ன வர வேணும்னு சொல்லி கேட்குறாரு. அப்போது பிரம்மா தான் முன்னாடி நிற்கிறார். அப்போ முன்னாடி நிற்கும்போது இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனை, இதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்க, ஆனால் பிரச்சனை இதுக்கப்புறம் வராமல் இருக்காது இல்லையா?
ம். ஆமா. பிரச்சனைனா அடிக்கடி வந்துட்டு இருக்கும்.
பிரச்சனைன்றது வந்துட்டே இருந்தால் தான் அது பிரச்சனைக்கே மரியாதை.
ஆமா.
அப்போது அதை தீர்த்துட்டே இருந்தால் தான் கடவுளுக்கு மரியாதை. அப்போது இதுக்கப்புறம் எங்களுக்கு பிரச்சனை வரும் இல்லையா?
ம்.
இப்போ இன்னைக்கு பிரச்சனை வந்து சரியாக போச்சு. இப்போ இதுக்கப்புறம் பிரச்சனை வரும்போது இந்த தேவர்களுடைய சேனைக்கு சேனாபதியாக இருந்து எந்த பிரச்சனை வந்தாலும் எங்களை நீங்கள் காப்பாற்றணும்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ முருகப்பெருமான் வந்து திருவாய் மலரை இங்கே தான் சொல்கிறார், உனக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் வா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நாளடைவில் பார்த்தீங்கன்னா பிரம்மாவை சனி பகவான் பிடிக்க வர்றார்.
ம்.
அப்போ சனி பகவான் பிடிக்க வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இதை ஞாபகம் வச்சுட்டு பிரம்மா திருப்பி இதே திருத்தலத்துக்கு வர்றார். இந்த திருத்தலத்துக்கு வந்துட்டு இந்த திருத்த திருத்தலத்தில் உட்காந்து அவர் தியானம் பண்ணுறார்.
பிரம்மா தியானம் பண்றாரு.
பிரம்மா வந்து திருப்பி அந்த இடத்துல தபஸ் பண்ணுறாரு. அப்போ உள்ளே வந்த உடனே பயத்தில் வர்றார். வந்த உடனே முருகர் என்ன சொல்கிறாரு, சரி உட்காரு, சும்மா இரு சொல்லறேன்னு சொன்ன மாதிரி எங்கள் இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் சிறப்பே என்னென்னா பூஜையோ அபிஷேகமோ மற்றது மற்றதோ கிடையாது.
ம்.
இங்கே என்னென்னா நம்ம அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்து இந்த தலத்தில் மனமுருகி மன மனமாற முருகனை மனசில் தியானித்து இங்கே உட்காந்து பிரார்த்தனை பண்ணணும். அந்த மாதிரி நீ உட்காருன்னு சொல்கிறார். அப்போ உட்காரும்போது அந்த குறிப்பிட்ட நாழிகை பொழுது வரைக்கும் பிரம்மா வந்து முருகனை நோக்கி இந்த இடத்துல அவர் மனசில் தியானம் பண்ணுறாரு. அந்த குறிப்பிட்ட நாழிகை பொழுதே நான் உன்னை பிடிச்சதா கணக்கு வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு பிடிக்காமே போயிடுறார். இங்கே பக்கத்தில் பிரம்ம தீர்த்தம்னு பக்கத்தில் குளம் இருக்குது.
ம்.
அந்த குளக்கரையிலே நின்றுட்டு அங்கன்னு சனி பகவான் போயிடுறார். இந்த குறிப்பிட்ட நாழிகை வந்து இங்கே உட்காந்து தவம் பண்ணார் இல்லையா, இந்த நாழிகை பொழுதே நான் உன்னை பிடிச்சதா கணக்கு வச்சுக்கிறேன், ஆனால் பிடிக்கல.
ம். பிடிக்கல.
அப்போது இங்கே பிரம்மாவுக்கோ சனி பகவானுக்கோ சிறப்பு கிடையாது. இங்கே யாருக்கு சிறப்புனா தலைவர் முருகப்பெருமானுக்கு தான் சிறப்பு.
முருகருக்கு. ம்.
அவரு அவரை வணங்கினதால பிரம்மாவுக்கு வந்து இந்த ஒரு நிலை கிடைக்குது.
பிரம்மாவுக்கு சனி தோஷம் பிடிக்கல. ஓகே. இப்ப நீங்க சொல்றீங்க பிரம்மாவுக்கு சனி தோஷம் வந்து பிடிக்கிறப்ப, சனி பிடிக்கிறப்ப பிரம்மா இங்க தவம் பண்ணாரு, அப்புறமா சனி பகவானு பிரம்மா பிடிக்காம போனாருன்னு. இப்ப இந்த நமக்கு வந்து சனி பகவான் பயிற்சி இருக்கு, சனி பயிற்சின்னு இருக்கு. அது போல நேரத்துல இங்க இருக்க முருக பெருமான வழிபட்டா அந்த சனி பயிற்சின்றது திருமா?
பிரம்மாவும் நம்மளும் ஒன்றும் கிடையாதுண்ணா.
ம்.
பிரம்மா இப்போ வந்து எல்லாரும் எல்லாரோடையும் கம்பேர் பண்ணிக்கூடாது. இப்போ ஒரு தல வரலாறு இருக்குது அப்படின்னா அந்த வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ம குரு வனவா, அதாவது ஜென்மத்தில் குரு வரும்போது வனவாசம்னு சொல்லுவாங்க. ராமரே வனவாசத்துக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அப்போ ஜென்மத்தில் குரு வரும்போது நம்ம எல்லாரும் வனவாசம் போயிடுறோமா, காட்டுக்கு போயிடுறோமா நம்ம எல்லாரும்?
எங்க இல்ல, அப்படிலாம் எதுவும் போறது இல்ல.
அப்போது அது ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா அவருடைய அந்த சூழ்நிலைகள் வேற, அவருடைய அந்த ஆன்மாவுடைய தன்மை வேற, நம்மளுடைய ஆன்மாவுடைய தன்மை வேற, நம்ம வேற. இப்போ தனித்தனி மனிதன், இப்போ நீங்கள் நானும் ஒரே மாதிரி இல்லையே.
ஆமா,
மனிதனுடைய படைப்பில் இப்போ குரங்கு இருக்குன்னா குரங்கு எல்லா குரங்கும் ஒரே மாதிரி இருக்கு.
கண்டிப்பா. ஆமா.
ஆனால் மனிதன் வந்து அப்படி கிடையாது. அவன் தோற்றத்தாலேயும் மாறுபட்டிருக்கான், எண்ணத்தாலேயும் மாறுபட்டிருக்கான், செயலாலேயும் மாறுபடுறான். ஸோ அப்போ பார்க்கும்போது இப்போ நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, நான் ஒரு வேலை செய்கிறேன். அப்போது கர்மா அப்படின்றது ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வேரி ஆகுது இல்லையா? அப்போ வேரி ஆகும்போது எல்லாருக்கும் ஒரே பலன், எல்லாருக்கும் ஒரே கோயில்.
ஆமா.
நீங்கள் எல்லாரும் வந்த உடனே உங்களுக்கு வந்த உடனே இங்கே வந்து இங்கே உட்காந்தா முருகர் சனி பகவான் உங்களுக்கு பிடிக்காம போயிடுவார் அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
பட் ஆனால் முருகப்பெருமான சந்தேகம் இல்லாமல் முருகப்பெருமானை வந்து நம்ம இங்கே தரிசித்து முருகனை பார்த்து முருகனை வேண்டி, அதாவது நடக்குமோ நடக்காதா, ஆகுமோ ஆவாதான்ற அந்த ஆசிலேஷன் மைண்ட் இருக்கக்கூடாது.
ம். ம்.
நடந்தே தீரும், எனக்கு கிடைக்கும், முருகர் கொடுப்பாரு அப்படின்னு வந்து இந்த இடத்துல வந்து அந்த சிக்கனை பிடித்துன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது முருகரை வந்து நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கணும் அந்த காலை. அதாவது அருணகிரிநாதர் வந்து பெரிய பெரிய விஷயங்களை ரொம்ப எளிமையாக சொல்லிட்டார். அதாவது வந்து அதாவது ஒரு கால் நினைப்பின் இருகாலும் தோன்றும்.
ம்.
அதாவது தெரியாம இப்போ தடுக்கி விழும்போது தெரியாம முருகான்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல முருகர் ரெண்டு காலையும் கொண்டாந்து அங்கே தாங்கி பிடிக்கிறாரு.
தாங்கி பிடி
தெரியாம ஒரு கால் நம்ம நினச்சிட்டா கூட முருகர் வந்து தன்னுடைய ரெண்டு காலையும் அங்கே கொண்டாந்து தாங்கி பிடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்றாரு.
தாங்கி பிடிக்கிறாங்க.
அப்போ நம்ம வாழ்வியல் சார்ந்து, நம்ம வாழ்க்கை சார்ந்து, நம்மளுடைய தொழில் சார்ந்து, நம்ம பண்ணக்கூடிய பாவ புண்ணியத்தை சார்ந்து ஒவ்வொருத்தருக்கும் கஷ்டங்கள் மாறி மாறி வரும். இப்போ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க, ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, ஒருத்தர் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. பலதரப்பட்ட மக்கள் இருப்பாங்க. பலதரப்பட்ட மக்களுக்கும் ஒரே மாதிரி ஒன்று நடக்கும்னு சொல்ல முடியாது. பட் இங்கே வந்து நம்ம பிரம்மா சனி பகவான்றதை தாண்டி முருகர் வந்து இந்த இடத்துல அதீத ஆற்றலோடு இருக்கார். இந்த தலத்துடைய வரலாறுல என்ன சொல்கிறாங்கன்னா, முடிக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, பூர்வ ஜென்ம பந்தமோ பூர்வ ஜென்ம புண்ணியமோ இருந்தால் தான் இந்த தலத்துக்கே முதல்ல வரணும். முருகனை பார்க்கறதுக்கு இல்லை, இந்த மண்ணை மிதிக்கணும் அப்படின்னாலே நமக்கு அந்த பூர்வ ஜென்ம பந்தமோ பூர்வ ஜென்ம புண்ணியமோ இருந்தால் தான், நம்ம ஏற்கனவே புண்ணியம் பண்ணியிருக்கணும், பண்ணியிருந்தால் தான் இந்த தலத்துக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லி இந்த தல வரலாறு வந்து
ம். பூர்வஜன் இந்த ம் சொல்றது. தேவகிரி முருகர், இந்த முருகர் கோயில்ல என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்றீங்க, என்ன மாதிரியான விழாக்கள் திருவிழாக்கள் பண்றீங்க?
இங்கே வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா தினமுமே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே தினமும் பூஜை நடந்துடும். சூரிய உதயம் ஆகுது இல்லைங்களா, சூரிய உதயத்தில் தினமும் பூஜை, ஒரு வேளை பூஜை தான் இந்த இடத்துல.
ம்
ஈவினிங்கில் விளக்கு மட்டும் போடுவாங்க, ஒரு கால பூஜை தான் இங்கே நடக்குது. காலையில் ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே பூஜை நடக்குது. அந்த சூரிய உதயாதி நாழிகையில் வந்து முருகனை தரிசிக்கிறது சிறப்பு. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா வழிபாட்டு முறைகளில் இப்போ கந்த சஷ்டி ஆறு நாள் திருவிழா கந்த சஷ்டி நடக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா பதிமூணு கிருத்திகைகளும் இங்கே சிறப்பாக நடக்குது.
ம்
கிராமத்தில் இருக்கக்கூடிய ஜனங்களுக்கு வந்து அது தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஒரு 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 குரூப்பாக பிரித்து கொடுத்துருக்காங்க.
ஓ, பதிமூணு கிருத்திகை பதிமூணு குடும்பங்களுக்கு.
பதிமூணு இதாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ பதிமூணு கிருத்திகைகள் இங்கே சிறப்பாக நடக்குது. கந்த சஷ்டி நடக்குது. பங்குனி உத்திரத்தில் கல்யாணம் நடக்குது. பங்குனி உத்திரம் சிறப்பாக நடக்கும்.
ம்
மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா விழா காலங்களில் இருக்க அதை விட பார்த்தீங்கன்னா அந்த தினம் காலையில் நேரத்தில் வந்து நம்ம அந்த சாமி தரிசிக்கிறது, பூஜை பண்ணுறது, பார்க்கறது அது ரொம்ப சிறப்பு. மற்றபடி நீங்கள் தனிப்பட்ட முறையில் வந்து வேறு ஏதோ வந்து இங்கே விளக்கு ஏற்றுறதோ இல்லை பால் அபிஷேகம் பண்ணுறதோ இல்லை அபிஷேகம் பண்ணுறதோ இது எல்லாத்தையும் தாண்டி இந்த இடத்துல வந்தால் நம்ம ஒரு நம்மளுடைய ஆன்மா மேன்மை அடையணும் அப்படின்னா இங்கே வந்து உட்காரணும், பொறுமையாக இருக்கணும், முருகனை நம்ம வந்து மனசார பிரார்த்தனை பண்ணணும். அப்போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு வந்து முருகரே வந்து நமக்கு அந்த விடைகளை சொல்லுவார். நம்ம ஆன்மாவே வந்து அந்த பக்குவப்படக்கூடிய தன்மைகள் வந்து இங்கே வரும்.
ஆ இப்போ இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் பொதுவாக முருகர் கோயிலும் இல்லை, எல்லா கோயிலுமே மக்கள் போகக்கூடிய காரணம் அதிகமாக என்ன இருக்குன்னா தன்னுடைய பிரச்சனை தீரணுன்றதுக்கு தான் கோயிலுக்கெல்லாம் போகிறாங்க. முருகர் கோயில்னா கல்யாணம் ஆகணும், பணம் கஷ்டம் தீரணும்னு தான் போகிறாங்க. அது போல இந்த நம்மளுடைய தேவனகி devagiri murugan கோயிலுக்கு வந்தால் எது மாதிரியான பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும்?
பிரம்மாவுக்கு வரம் கொடுத்துட்டார்ல.
ம்
எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இல்லை உலகத்திலே வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் இங்கே வா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு முருகர் எங்கேயும் சொன்னதாக நான் கேள்விப்படல.
ம்
இங்கே பிரம்மாவுக்கு வந்து வரலாறுலேயே சொல்லியிருக்காரு, உனக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இந்த தலத்துடைய சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம முருகப்பெருமானை ஆழ்ந்து தியானித்து முருகரோட பிரார்த்தனை பண்ணும்போது அவருடைய அந்த அருட்பார்வை நம்ம மேலே படும்போது சகல விதமான பிரச்சனையும் சரியாகி சந்தோஷமான வாழ்க்கை கண்டிப்பாக அமையும்.
ஆனால் நீங்கள் எத்தனை வருஷமா முருகர் கோயிலில் பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க?
முருகரை தொட்டு பூஜை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நம்ம இருபது வருஷத்துக்கு மேலே நம்ம பூஜை பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே, நீங்கள் இருபது வருஷத்துக்கு மேலே வந்து முருகர் பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுடைய லைஃப்ல வந்து ஒரு மிராக்கலான சம்பவம் இது நடந்திருக்கு, அது முருகால மட்டும்தான் முடியும் அப்படின்னா அது ஏதாவது ஒரு சம்பவம் இருக்குங்களா?
நம்ம லைஃபே மிராக்கலாக தான் போயிட்டுருக்கு. டே டு டே லைஃப்பில் வந்து நாங்கள் டெய்லி பார்த்தீங்கன்னா டெய்லி நமக்கு வர பிரச்சனைகள் வந்து நம்ம அந்த பிரச்சனையும் பிரச்சனையாக போய் பார்க்கறது கிடையாது.
ம்
அதெல்லாம் படித்தவன் பார்த்து கொள்வான்னு நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம்.
அதில் அதையும் தாண்டி
ரொம்ப அதீதமாக ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா எனக்கு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரு நம்ம தீபநகர்னு சொல்லிட்டு tiruvannamalai பைபாஸ் இருக்கு இல்லையா, ரிங் ரோடு, ரிங் ரோடு போய் பாலம் இருக்கு இல்லைங்களா, அந்த பாலம்லாம் கட்டுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல வந்து ஒரு டூ வீலரில் ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சு.
ம் ஆமாம் ஆமாம். ம் ம்
இப்போ ஆக்சிடெண்ட் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலர் போன் கட் ஆகிடுச்சு. உள்ளே இருக்க அந்த காலர் போன் கட் ஆகி உள்ள பிளேட் இருக்குது.
ஓ,
ஸோ அந்த காலர் போன் கட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளில் ரெக்கவர் ஆகி திருப்பி கோயிலுக்கு வந்துட்டோம்.
அந்த காலர் போன் கட் ஆகிட்டு இருபத்தி ஏழு.
காலர் போன் கட் ஆகி ஆப்ரேஷன் பண்ணி சர்ஜரி பண்ணி எல்லாமே பண்ணி நம்ம திருப்பி கோயிலுக்கு பூஜைக்கு வந்து நம்ம இப்போ இந்த கையிலே தான் தினம் மணி அடிக்கிறோம்.
ம்.
அப்போது அந்த கை மணி அடிக்கிறதுக்காக கடவுள் படைச்சான்றதுக்காக தான் அந்த கை எடுக்காமல் கடவுள் வச்சுருக்கான்.
இல்லை, அந்த டைம்ல உங்களுக்கு எல்லாமே முடிஞ்ச மாதிரி இருந்திருக்கு. அந்த கை இதானே
இல்லை, நமக்கு வாழ்க்கையில் கஷ்டம் நம்ம நினைப்போம். இப்போ வாழ்க்கையில் இப்போ நீங்களாம் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி கோயிலுக்கு போவீங்க. நம்ம ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா என் வாழ்நாளில் இப்போது இப்போ நான் இருபது வருஷம் சொன்னேன் இல்லையா, இருபது வருஷத்தில் பத்து வருஷம் நான் கோயிலே இருந்திருப்பேன்.
அந்த டைம்.
அந்த டைம் பீரியட் வந்து இப்போ நம்ம சராசரியாக கோயிலுக்கு போகிறதுக்கும் நம்ம கோயிலில் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ சராசரியாக கோயிலுக்கு போகிறவங்களுக்கே கஷ்டம் வரக்கூடாது, ஏன்னா கோயிலே இருக்கவங்களுக்கு கஷ்டம் வரக்கூடாது இல்லையா?
ஆமாம், கண்டிப்பா.
மனிதனுடைய மனநிலை அப்படி தானே இருக்கும். நம்ம அப்படி தானே யோசிப்போம்.
ஆமாம்
நம்மளும் அப்படி தான் யோசித்து நம்ம கடவுளை வந்து நம்ம எனக்கு ஏன் இந்த நடக்குது, அதாவது எனக்கு இது நடந்திருக்கக்கூடாது அப்படின்னு நமக்கு ஒரு கோபம் வரும் இல்லையா கடவுள் மேலே.
ஆமாம்.
பட் ஆனால் வந்து நம்மளுடைய கர்ம வினையின் பொருட்டு நமக்கு கஷ்டம் வருது. கஷ்டம் வர்றது கடவுள் கஷ்டம் கொடுக்கல, கடவுள் வந்து கஷ்டத்துலேருந்து காப்பாற்றுறாரு.
ம்.
நம்ம கஷ்டம் எங்கேருந்து வருதுன்னா நம்ம செய்த தீவினையின் பொருட்டு, நம்ம பண்ண பாவத்தின் பொருட்டு நமக்கு கஷ்டம் வருது. நம்ம இன்னைக்கு நல்லது பண்ணுறதால முருகர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு அந்த கை காலர் போன் கட்டாச்சு, திருப்பி காலர் போனில் வந்து பிளேட் வச்சாங்க, காலர் போன் ஒன்றா சேர்ந்துருச்சு, கை சரியாயிருச்சு, பூஜை செய்கிறோம். நீ இப்போ இன்கேஸ் வந்து சரியாகலைன்னா நம்ம லைஃப் என்ன ஆயிருக்கும்?
அப்படியே
அப்போது முருகன் சோதிச்சாலும் வந்து கைவிட மாட்டாருன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி அவர் நம்மளை அவர் நம்பினவங்க யாரையும் கைவிடவே மாட்டார். அவர் வந்து தன்னுடைய உள்ளங்கையில் வச்சு பார்த்துக்குவார்.
நீங்க சொல்றதே அப்படியே எப்படி சொல்றது, ஒரு மாதிரி உடம்புலாம் சிலுக்குது.
நிறைய இருக்குங்க. அதாவது வந்து மனித வாழ்க்கையில் வந்து கஷ்டமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறது வந்து முட்டாள்தனம்.
ம்.
நம்ம வாழ்க்கையில் கஷ்டமே வரக்கூடாதுன்னு யாருன்னா நினச்சாங்க அப்படின்னா அவங்களோட முட்டாள் வேறு யாருமே இந்த உலகத்தில் இருக்க முடியாது. நம்ம எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை எதிர்கொள்ளக்கூடிய அந்த ஆற்றல் நமக்கு வேணும் அப்படின்னு தான் கடவுளை கேட்கணும். கஷ்டமே வரக்கூடாது அப்படின்னா நம்ம நம்ம ஞானிகளோ யோகிகளோ கிடையாது. சராசரியாக பூமியில் வாழறோம். நமக்கு அன்றாட வாழ்க்கையில் வாழறதுக்கு பணம் தேவை. நமக்கு சொந்த பந்தங்களில் பிரச்சனை இருக்கும், உடம்புல பிரச்சனை இருக்கும். அதனால் பிரச்சனை அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம டே டு டே லைஃப்பில் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். சூரியன் வந்து உதிக்குது, மறையுது, அது மாதிரி பிரச்சனை வந்து வரும், திருப்பி போகும்.
போயிடும்.
யாரையுமே கடவுள் வந்து கஷ்டத்திலே விட்டதே கிடையாது. என் வாழ்நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட்டே இருக்கேன்னு சொல்கிற மாதிரி ஒரு ஆள் கூட இருக்க மாட்டான். என் வாழ்நாள் ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்கிற மாதிரி ஒரு ஆள் கூட இருக்க மாட்டான்.
ஆமாம்.
நம்ம வாழ்க்கையில் வந்து நல்லதும் கெட்டதும் மாறி மாறி நடக்கும். அது நம்ம நடந்துக்கிறத பொறுத்து நடக்கும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லது பண்ணுறோமோ, நான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு நம்ம வைகாசி விசாக வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம என்ன பண்ணால் நம்மளோட முருகருக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன்.
ம்.
நான் திருப்பி இந்த நேரத்தில் பதிவு பண்ண விரும்புகிறேன். முருகருக்கு நம்ம என்ன பண்ணால் பிடிக்கும் அப்படின்னா, நம்ம எந்த ஒரு உயிருக்கும் எந்த விதத்துலேயும் நம்மளால் ஒரு பாதிப்பு இல்லாமல் நல்லது பண்ணலன்னா கூட ஒரு பாதிப்பு நம்ம ஏற்படுத்தாத இருந்தோம் அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கு நம்ம ரொம்ப பிடிக்கும்.
கெட்டது பண்ணாம இருந்தா போதும்.
அப்போது எல்லா உயிரும் இன்புற்று இருக்கணும்னு நம்ம முதல்ல நினைக்கணும். சாதாரணமாக அப்படியே நம்ம நம்ம மனித ஆன்மா வந்து தானாக வந்து அதுமாரி மேன்மை அடையாது.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம நினைக்கணும், நம்ம எந்த ஒரு உயிருக்கும் துன்பத்தை கொடுக்கக்கூடாது, அப்படி வாழணும்னு சொல்லி நம்ம நினைக்கணும். நம்ம நினைக்கிச்சு நினச்சாலே வந்து முருகன் அருள் இருந்தால் தான் நினைக்க முடியும். அப்படி நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் வந்து நம்ம அதை செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டோம். செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா முருகர் வந்து நீங்கள் வேறு எங்கேயுமே தேட வேணாம். நீங்கள் காட்டக்கூடிய அன்பில் தான் முருகன் இருக்கார், அன்பாக தான் முருகர் இருக்கார். அந்த அன்பில் தான் முருகர் வந்து வெளிப்படுவார்.
ஓகே. சரி, நான் உங்க உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய தகவலுக்கும் எங்களுடைய டீம் சார்ந்து நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
மீண்டும் இது போல் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்போம்.
இது மாதிரி நான் இன்னொன்று இன்னொரு விஷயம் பதிவு பண்ண விரும்புகிறேன்.
ம் சொல்லு.
இந்த தலம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சில கோயில்கள் தான் அனுகிரக தலமாக இருக்குது. இது வந்து பரிகார தலம் கிடையாது.
ம்.
இப்போ நிறைய பேர் ஜோசியர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா செவ்வாய் தோஷ பரிகார தலம், சனி தோஷ பரிகார ஸ்தலம்னு சொல்லி இங்கே அனுப்புகிறாங்க. தயவு செய்து பரிகாரத்துக்கு இங்கே அனுப்பாதீங்க. இது பரிகார தலம் அல்ல, இது வந்து அனுகிரக தலம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் முருகனுடைய அருள் இருந்தால் மட்டுமே முருகனை தரிசிக்க முடியும். அப்படி நம்ம முருகனை முருகன் அருள் இருந்து நம்ம முருகனை தரிசிச்சிட்டோம் அப்படின்னா அதை தாண்டி வேறு எதுவும் நம்ம பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
கண்டிப்பாக.
காலையில் ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே காலையில் காலசந்தி பூஜை நடக்குது. அந்த பூஜையில் கலந்துக்க முடிஞ்சா கலந்துக்குங்க. அப்படி முடியல அப்படின்னு சொல்கிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் கோயில் திறந்தே இருக்கும். நீங்கள் சாமியை பார்க்கலாம். கதவு சாத்தியிருந்தாலும் சாமியை நம்ம பார்க்கக்கூடிய சூழ்நிலை இங்கே இருக்குது. வாங்க, அமைதியாக உட்காந்து உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கேள்வியில் முருகன்கிட்ட கேளுங்க. அதுக்கு உங்கள் மூலமாகவே முருகன் பதில் கொடுப்பாரு. அப்போ அந்த பதில் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இப்போ கேள்வியும் பதிலும் தெரிஞ்சால் தெளிவாயிடும். நம்ம ஆழ்மனதில் இருக்கக்கூடிய கேள்விக்கு பதில் தெரியாமல் தான் பாதி பேர் சுற்றிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம இங்கே உட்காந்து நம்ம யோசிக்கும் போது நம்மளுடைய ஏன் நமக்கு இது நடந்துச்சு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நான் இங்கே இருக்கணுன்றது என்னுடைய தாட்டே கிடையாது.
ம்.
அதாவது நான் எப்படியாவது வெளிநாட்டுக்கு போயிடணும், வெளிநாட்டுக்கு போய் வெளிநாட்டில் நம்ம எல்லாருக்கும் இருக்கிறது தானே, நம்ம பணம் சம்பாதிக்கணும்.
ஆமாம்.
வெளிநாட்டில் இருக்கிறது நம்ம நம்ம சிங்கப்பூரில் இருக்கணும்னு சொன்னால் அது ஒரு கெத்து, இப்போ யூஎஸில் இருக்குன்னு சொன்னால் அது ஒரு கெத்து, அப்ராடில் இருக்குன்னு சொல்கிறது வந்து ஒரு கெத்து இல்லையா? நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் அது வந்து ஒரு கெத்தாக ஃபீல் பண்ணுவாங்கன்ற மாதிரி நம்ம வெளியில் போகணும்னு நம்ம யோசித்தோம். பட் ஆனால் அன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு நம்ம வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நமக்கு அமையலை.
ம்.
பட் இந்த அடிப்பட்ட பிற்பாடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இங்கே வந்து நம்ம அந்த நம்ம அந்த அந்த ஆத்மார்த்தமாக நம்ம பூஜைகளை பண்ண ஆரம்பித்த உடனே இன்றைக்கி வெளிநாட்டில் இருந்து சம்பாதிக்கிறத விட அதிகமாக நம்ம சம்பாதிக்கிறோம்.
முருகரோட
வெளிநாட்டில் இருக்க வாழ்க்கையை விட நல்லா கடவுள் வச்சுருக்கான். நல்ல மனைவி, நல்ல குழந்தைங்க, ஒரு நல்ல அட்மாஸ்பியரில் நம்ம வாழ்கிறோம். உட்காந்து யோசிச்சா கூட நமக்கு சொல்கிறதுக்கு கஷ்டம்னு ஒன்றும் கிடையாது. அதாவது பிரச்சனைகள் வரும், பட் ஆனால் தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு ஒன்றுமே கிடையாது. நமக்கு நம்ம வாழ்க்கையில் நம்ம சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டுக்கு போயிருந்தால் இன்றைக்கி பணம் மட்டும்தான் இருந்திருக்கும். இப்போ நான் உங்ககிட்டயோ இல்லை இப்போ பார்த்துட்டு இருக்க லட்சக்கணக்கான மக்கள்கிட்டயோ நம்ம இன்னைக்கு நின்று பேசிகிட்டு இருந்திருக்க மாட்டோம்.
ஆமாம்,
ஸோ நம்ம ஆன்மா மேன்மை அடையிறதுக்காக, நம்ம தெளிவடைகிறதுக்காக தான் கடவுள் நமக்கு வந்து சின்ன சின்ன கஷ்டங்களையும் பிரச்சனையும் கொடுக்குறாங்க. அது அப்படியே இருக்காது, நூறு சதவீதம் சரியாகும். முருகரை நம்புங்க. முருகரை நம்பினவங்கள முருகர் கை விட்டதா வரலாறே கிடையாது. நன்றி, வணக்கம்.
நன்றி.